இன்னைக்கு மிக மிக கொடூரமான ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது என்றால் கள்ளக்குறிச்சியின் கள்ளச்சாராயம். இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா கருணாவூர் என்ற இடத்துல கருணையே இல்லாமல் இன்னைக்கு கொலைகள் நடந்திருக்கிறது. கொலைன்னு தான் நான் சொல்ல முடியும். ஆக ஐம்பது வருஷமா அந்த பகுதியில் அதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், காவல்துறை அதிகாரிகள் என்ன செய்தாங்க? இன்னும் சொல்ல போனா ஆளும் கட்சியின் அரசியல்வாதிகளின் துணையோடு தான் இது நடந்து கொண்டிருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். நான் கேட்கிறேன், ஆளுங்கட்சி அரசியல்வாதிகள் துணை இல்லாம இவ்வளோ பெரிய வியாபாரம் அங்க நடந்திருக்குமா? அங்க ஏற்கனவே பிடிபட்டிருப்பவர்கள், கண்ணுக்குட்டின்றாங்க அவரை, நம்ம கண்ணுக்குட்டின்னு செல்லமா சொல்ற ஒரு பேரை வைத்துக்கொண்டு ஒருவர் பல வழக்குகளை வைத்துக்கொண்டு இன்று பல பேரை கொன்னவராக மாண்டிக் கொண்டிருக்கிறார். ஆக இதையெல்லாம் இன்னும் தீவிரமா ஏதோ அதிகாரிகளை மாத்திட்டோம் அதனால நாங்க வந்து நடந்துடுச்சுன்னு கிடையாது. அதிகாரிகளை மாற்றுவது என்பது கண் துடைப்பு. இன்னைக்கு ஏன் முதலமைச்சர் அங்கே போகல? ஏன் துறை சார்ந்த அமைச்சர் அங்கே போகல? எல்லா இடத்துக்கும் உதயநிதி அனுப்பிட்டா போதுமா? ஆக உதயநிதி முதலமைச்சர் இல்லையே, இது குடும்ப விழா இல்லை, இது இந்த நாட்டோட துன்பம், தமிழ்நாட்டோட துன்பம். அதனால இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இனிமேல் இத்தகைய நிகழ்வுகள் நடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து.